Hi friends, welcome to Helus kitchen. எங்கள் கன்னியாகுமரியில் வெள்ளரிக்காய் பச்சடி கூட்டுன்னா அவ்வளோ ஃபேமஸ் பார்த்துடுங்க. கல்யாண வீட்டில் பச்சடி இல்லாமல் இருக்கவே செய்யாது, அதுவும் வெள்ளரிக்காய் பச்சடி இல்லாமல் இருக்கவே செய்யாது. இந்த வீடியோவில் அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நான் இந்த பெரிய வெள்ளரிக்காயில் பாதி எடுத்திருக்கேன். எங்களுக்கு கொஞ்சம் போதும் பார்த்துடுங்க. கொஞ்சம் இல்லை, இது நிறையவே வரும். ஏன்னா அது பெரிய வெள்ளரிக்காய் பார்த்தீங்களா, பாதி எடுத்து தோல் கட் பண்ணிவிட்டு இது மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது முங்குற அளவுக்கு தண்ணி வேண்டாம், கொஞ்சம் அரை கப் தண்ணி எடுத்துட்டு அது கூட கொஞ்சமாக உப்பும் சேர்த்துருக்கேன். உப்பு ஏன் கொஞ்சம் சேர்த்துருக்கேன்னா அப்புறமா பார்த்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு வேக வைக்க போகிறோம். இப்போ இது மசாலா சேர்க்கணும். அதுக்காக தேங்காய் தேங்காய் தான் நிறைய சேர்க்கணும். தேங்காவும் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகு அதை நாலாக கீறி வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்க்கணும். தேங்காய் சேர்த்தாச்சு. கூடவே ஒரு அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் ப்ளஸ் அதில் தண்ணி ஊற்றி அந்த பச்சை மிளகு கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அதுலேயும் சேர்த்து நல்லா மை போல் அரைச்சி எடுக்கணும். திருத்திரி இல்லாமல் சூப்பராக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இந்த வெள்ளரிக்காய் கொதித்து வெந்துக்கிட்டு இருக்குது. நல்ல வெள்ளரிக்காய் வேகட்டும். இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காயும் பச்சை மிளகெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல அதையும் இதில் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கிளறி விடணும் பார்த்துடுங்க. கிளறி விட்டுட்டு உப்பு தேவைன்னா கூட நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தேங்காய் நிறையவே அரைச்சி சேர்க்கணும். நான் ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் வந்து திருவி வச்சுருந்தது சேர்த்துருக்குறேன். இப்போ இதை நல்லா கொதித்து வேக விடணும். இந்த தேங்காய்க்கு டேஸ்ட்டு, பச்சை மிளகா டேஸ்ட்டு எல்லாமே இந்த வெள்ளரிக்காயில் பிடிக்கிறது மாதிரி நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால உப்பு சேர்த்தாச்சு. இது வந்து ரொம்ப தண்ணி வராமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதுவுமே கொஞ்சம் தண்ணி கூடுதல் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வெள்ளரிக்காயிலேருந்து நிறைய தண்ணி விட்டு வரும் பார்த்துடுங்க. இது ரொம்ப டேஸ்டியான ஒரு பச்சடி. இப்போ நல்லா கொதித்து வெந்து வருது. உப்பு மட்டும் நல்லா பார்த்து தேவைக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம வேறு காரசாரமாக மசாலா எதுவும் சேர்க்குறது கிடையாது. இப்போ கட்டியான தயிர் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். நல்லா கட்டியாக சேர்க்கணும். அதே மாதிரி கொதிக்க கொதிக்க குழம்புல சேர்க்கக்கூடாது. நல்லா கொதியெல்லாம் மாறி கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் சூடு தணிஞ்ச அப்புறமா இந்த தயிர் அதில் சேர்க்கணும். தயிரை சேர்த்து நல்லா குடஞ்சி விட்டு தாளிக்க வேண்டியதான். தாளிக்கிறது கடுகு தாளித்து கறிவேப்பிலை போட்டு கொட்டிட வேண்டியது தான். சிலவங்க இதில் வத்தல் மிளகு சேர்ப்பாங்க. ஆனால் எனக்கு அதில் இஷ்டம் இல்லை. ஏன்னா இப்படி சேர்த்தா தான் அதுக்கு ஒரிஜினல் டேஸ்ட் இருக்கும் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அந்த வத்தல் மிளகுக்கு டேஸ்ட் அதில் இறங்கிரும். சூப்பராக இருக்கும் இது. சுட சுட சோறில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். கல்யாண வீட்டில் எப்படி சாப்பிடுவோமோ அந்த டேஸ்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.